எல்லாருக்கும் வணக்கங்க. ஊனுக்கு பின் வெந்நீரருந்தில் ஊதியமாம். தண்ணியை வந்து கொதிக்க வைக்காம அப்படியே இயற்கையில கிடைக்கக்கூடிய தண்ணியை அப்படியே குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணியை வந்து கொதிக்க வச்சுதான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம இயற்கையாவே கிடைக்கக்கூடிய நீரே வந்து மாசுபட்டு இருக்கறனால அதை வந்து கொதிக்க வைத்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்தாவில் என்ன சொல்றாங்கன்னா, அரை வயிறு உணவு சாப்பிடணும், கால் வயிறு நீர், நீருன்னா தண்ணி மட்டும் இல்ல மோர் ஏதோ ஒண்ணு லிக்யூடு திரவ உணவுகள் இருக்கணும், மிச்சம் கால் வயிறு காலியா கிடக்கணும். அப்படின்னா ஒரு இது வந்து ஒரு பானையில ஒரு சோறு அவிக்கிறப்ப இல்ல ஒரு குக்கர்ல ஒரு அஹ் சோறு அவிக்கிறப்ப இப்படிதான் நடக்குது. அதே மாதிரி இருந்தாதான் நம்ம வயிறு வந்து அந்த வேலையை டைஜஷன் அண்ட் அப்சார்ப்ஷன் அந்த வேலையை வந்து ப்ராப்பரா செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. வாய் வந்து ஒரு மிக்சி, சின்ன ஜார் மிக்சி மாதிரி எல்லா பொருட்களையும் அரைச்சி பொடித்து உள்ள தள்ளுனாலும் வயிறு வந்து இன்னமும் நம்ம கிரைண்டர்ல எப்படி மாவாட்டும் பொழுது ஃபைனா நல்ல நைஸா மாவாக அரைத்து வருகிறதோ அப்படி ஒரு அறையை வந்து வயிறுல வந்து நடக்க வேண்டியிருக்கு. அதுக்கு தேவை வந்து தண்ணி வேணும். அப்படின்னா எவ்வளவு திட உணவு சாப்பிட்றோமோ அதுல ஒரு ஐம்பது சதவீதம், அதாவது அரை வயிறு திட உணவு உணவுன்னா அதுல ஐம்பது சதவீதம் கால் வயிறு தண்ணி நமக்கு தேவைப்படுது. அவ்வளவு நீர் இருந்தாதான் அந்த டைஜஷன் வந்து ப்ராப்பரா நடக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம ஏசியன் கண்ட்ரீஸ்ல உணவுகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துப்பாங்க. அதுல அவங்க வந்து உணவுல எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பாருங்க. உணவு வந்து தண்ணியில மிதக்கும். அந்த திட உணவு தண்ணியில மிதக்கும். சூப் ஆகட்டும், வெஜிடபிள் சூப்பு, நான்வெஜ் எது எடுத்தாலும், நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா கூட அவங்க வந்து அந்த திட உணவு வந்து திரவத்துல மிதக்கும்படி இருக்கும். அப்போ வந்து தண்ணி இயற்கையிலேயே அதுல வந்து ஐம்பது சதவீதமான நீர் வந்து அதுல இருக்குது. இந்தியாவுல நம்ம பாரம்பரியத்துல பாத்தீங்கன்னா கஞ்சி ஆகட்டும், நீராகாரம், மோராகாரம், வெந்தய கஞ்சி, ஈவன் சாம்பார், மோர், ரசம், சரிங்களா, இதெல்லாம் வச்சு நம்ம சாப்பாடுல பிசைந்து சாப்பிடும் பொழுது அந்த ஐம்பது சதவீதமான தண்ணி வந்து நமக்கு கிடைச்சிருது. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து இந்த நீர்த்துவமான உணவுகளை அதிகம் உட்கொள்ளாம மிகவும் கடினமான உணவுகளை உட்கொள்ளுறோம். அதனால தண்ணி வந்து கண்டிப்பா அவசியமாகுது. இப்ப பாத்தீங்கன்னா சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கால் கூறு காய் நீராய் காரிகையே பித்தம்போம். அதாவது ஆயிரம் எம்எல் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணியை எழுநூத்தி ஐம்பது எம்எல்ல வத்த வைக்கணும். கால் கூறு ஆவியா போகிற அளவுக்கு காய ஆவி போ போற அளவு கால் கூறு ஆவியா போற அளவுக்கு காய்ச்சிட்டு மிச்சம் இருக்க தண்ணியை குடிச்சா அந்த தண்ணி வந்து பித்தத்தை போக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பாதி சுட்ட வெந்நீரால் ஐம்பது சதவீதம் தண்ணியை ஆவியா போக்கிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிற தண்ணி வந்து வாதத்தையும் பித்தத்தையும் ரெண்டையும் சேர்த்து போக்கும் அப்படின்னு. அதாவது ஐம்பது சதவீதம் தண்ணி வத்துற அளவுக்கு காய வைக்கணும். அந்த அளவுக்கு காய்ந்து ஆறிய நீர் அப்படின்னு சொல்லி எடுத்துங்களேன். இன்னொன்னு, முப்பங்கர காய்த்த மூத்த வெந்நீரால் வாத பித்தம் ஐயம் இவை போகும். மூன்றுல ஒரு பங்கு தண்ணி வத்த வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆயிரம் லிட்டர் ஒரு லிட்டர் தண்ணியை கால் லிட்டரா மாத்திட்டீங்கன்னா அதுல மூணு பங்கு வந்து ஆவியா போயிருதா? அந்த ஆவியா போன அளவுக்கு நம்ம காய்ச்ச அந்த தண்ணி வந்து வாத பித்த கபம் மூன்றையுமே சரிப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன தெரியுதுன்னா, தண்ணியை எவ்வளவுக்கு எவ்வளவு காய்க்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் வேறொரு பாடல்ல கூட காய்ந்தார வைத்த நீர் முத்தோடமும் போக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம நீரை ஃபில்டர் வீட்டில் இருந்தாலும் இல்லைன்னாலும் நீரை வந்து காய்ச்சி அப்படிதான் குடிக்கணும் அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிடும் பொழுது தண்ணி எதற்கெல்லாம் தேவைப்படுறது? தண்ணினா தண்ணி மட்டும் இல்லை, மோர், சாம்பார், ரசம் இதெல்லாம் கூட நம்ம தண்ணின்னு தான் எடுத்துக்கணும். வந்து லிக்யூஃபைஸ் the food. வயிற்றுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயிறு ஒரு கிரைண்டர் மாதிரி, அதுல வெறும் மா அரிசி உளுந்த போட்டா வந்து அரைக்க முடியாது, அதுக்கு தண்ணி தேவைப்படுது. அந்த மாதிரி உணவை நன்கு அரைத்து அது கூழாக அரைப்பதற்கு தேவைப்படுகிறது. அப்படி நடந்தாதான் உணவுப் பொருட்கள் வந்து ஊட்டம் வந்து உடல்ல வந்து நமக்கு சேரும், அப்சார்ப்ஷன் ஆகப்படும். அப்புறம் வந்து வயிறு, அதுக்கப்புறம் உள்ள வந்து குடல், இதெல்லாம் வந்து ஒரு சதை பகுதி, நம்ம சதையால் ஆக்கப்பட்டது. பிளாஸ்டிக் பைப்பு நம்ம வெளியில எப்படி தண்ணி விடுறோமோ அது மாதிரி அந்த ஒரு தண்ணி பைப்புல வந்து தண்ணி வந்து திரவமா இருக்குது. அதனால அது அது இந்த பைப்பு வழியா கடந்து போறது ஈஸி. அதுக்கப்புறம் நீங்க மணலை வந்து அதுல நிரப்புனீங்கன்னா அது ஃப்ளோ ஆகாது, அது வந்து ஃப்ளோ ஆகாது. அதனால நீரும் நீர் இருந்தாதான் அந்த ஃப்ளோ அங்க நடக்கும், ஓட்டம் நடக்கும். அதே மாதிரி தான் இந்த லூப்ரிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தே அதுக்கு வந்து நீர்த்துவம் தேவைப்படுது. அப்படி இருந்தாதான் அந்த உணவு குழல்ல வந்து அந்த மூமெண்ட்ஸ் வந்து பெரிஸ்டால்சிஸ் மூமெண்ட் எல்லாம் கரெக்டா நடந்து இந்த உணவு வந்து சரியாக வந்து மலம் கழிப்பதற்கு, அதாவது கான்ஸ்டிபேஷன் இல்லாம இருப்பதற்கும், இந்த ப்ளோட்டிங் வயிற்றுல கேஸ் வந்து அக்குமுலேஷன் ஆகுறதுக்கும் அதை வந்து தடுக்கிறது. இந்த மாதிரி நீர்த்துவம் குறைவான உணவுகளை சாப்பிடுவதால் அல்லது தண்ணி குறைவாக குடிச்சா வயிற்றுல வந்து கேஸ் வந்து நிறைய ஃபார்ம் ஆகும். ஏன்னா அவைகள் இந்த உணவு வந்து குடல் வழியே கடந்து செல்லாம அங்கேயே தங்கிறது தான் அதுக்கு காரணம். அதனால தண்ணி ரொம்ப அவசியமாகிறது. இன்னொன்னு நம்ம கவனிக்கணும், வயிற்றுல மட்டுமே உணவு வந்து ரெண்டரை முதல் மூணு மணி நேரம் வயிற்றுலேயே கிடக்கும். ஸோ வந்து ஒன்று உணவு வந்து காலையில நம்ம எட்டு மணிக்கு சாப்பிடக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ஒன்பது பத்து பதினோரு மணி வரைக்கும் வயிற்றுல தான் இருக்க போகுது. வயிற்றுல இருந்து கூழ் மாதிரி அரைச்சி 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 இந்த கிரைண்டர் மாதிரியான வேலைகள் மூணு மணி நேரம் அங்க அரைப்பு வேலை தான் நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் தான் அது வந்து சிறுகுடலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அனுப்பப்படும். ஒரேடியா அனுப்ப முடியாது, அனுப்ப அனுப்பப்பட மாட்டாது. ஸோ கேஸ்ட்ரிக் எம்டின்னு சொல்லுவோம். அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பி அதுல உள்ள சாறுகள் வந்து வயிற்றுக்கு உடலுக்கு வந்து அப்சார்ப்ஷன் ஆகி உடல்ல சேர்ந்துட்டு மிச்சம் உள்ள கழிவுகள் அடுத்த செக்ஷனுக்கு போயிடுது. அதனால தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, அப்ப அந்த தண்ணி வந்து எப்பதான் குடிக்கிறது? சாப்பிடுறதுக்கு முன்னாடியா பின்னாடியா அப்புறமான்னு கேட்டா அதுல நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு கவனிக்க வேண்டிய ஒண்ணு வந்து சாப்பிடும் பொழுது தண்ணி குடிச்சோம்னா அந்த தண்ணி வந்து நம்ம டைஜஷன் ஆகக்கூடிய அந்த டைஜஸ்டிவ் என்சைம் சொல்லுவோம் இல்லையா, உணவை செரிப்பிக்க கூடிய அந்த செக்ரிஷன்ஸ், உடலில் உள்ள சுரப்பிகள், அந்த இதை வந்து டைலூட் பண்ணிடும், அதனால வந்து டைஜஷன் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நவீன மருத்துவத்துல சொல்லப்படுகிறது. நிறைய பேர் இதை நம்புறாங்க. அதே நேரம் இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. நான் சொன்ன மாதிரி டைஜஷனுக்கு நிறைய தண்ணி தேவை, அதுக்கப்புறம் மலச்சிக்கல் இல்லாம இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்களுக்கு தண்ணி தேவைன்னு நம்ம பார்த்தோம். அப்ப இதை வந்து எப்படி நம்ம சரியாக தண்ணி அருந்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, உணவுக்கு முன்பு, சாப்பிடுவதற்கு முன்பாக கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சோம்னா அது நம்ம தண்ணி குடிச்சு நெஞ்சை நனைச்சிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த தண்ணி நெஞ்சை நனைக்காம டைரக்டா அந்த திட உணவுகளை உண்ணு உண்ணுபவர்களுக்கு விக்கல் வரும். ஸோ வந்து இது என்னது அப்படின்னாச்சுன்னா, திடீர்னு திட உணவை கொடுத்தா அங்கே லூப்ரிகேஷன் இல்லை, பெரிஸ்டால்சிஸ் வந்து பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படிங்கிறது அதோடைய காரணம். அப்போ வந்து இந்த ஈசோஃபேகஸ் உணவு குழலுக்கு ஒரு லூப்ரிகேஷன் தேவைப்படுது. அப்படி அந்த லூப்ரிகேஷனை கொடுத்தாதான் அந்த பெரிஸ்டால்சிஸ், அதாவது அந்த ஜீரண மண்டலத்தோட அசைவுகள் வந்து ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணி குடிக்கிறது நல்லது. உணவு உண்பதற்கு முன்பாடியே, அதாவது உண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சு நெஞ்சை நனைச்சிக்கிறது நல்லது. இந்த பழமொழி நம்ம ஊர்ல நெஞ்சை நனைச்சிக்கிறதுன்றது டு இனிஷியேட் த பெரிஸ்டால்சிஸ், அது ஈசோஃபேகஸுக்கு லூப்ரிகேஷன் தர்றது மிக சரியான ஒரு வார்த்தையா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, உணவுக்கு முன்பு நான் நிறைய பேருக்கு தண்ணியை குடிக்க நான் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ரொம்ப அதிக அளவுக்கு அதிகமான பசி இருக்குது, நிறைய அல்சர் வருது, உடம்பு ரொம்ப ஊதலா இருக்கு, அவங்க வந்து உணவை குறைக்கணும் அப்படின்னாச்சுன்னா உணவுக்கு முன்பு முப்பது நிமிடம், அரை மணி நேரம் உணவுக்கு முன்பாக அவங்க தண்ணி குடிச்சு வயிறை நிரப்பிடணும். தண்ணி குடிச்சு வயித்தை நிரப்பிட்டாங்கன்னா அது வந்து பசித்தன்மையை குறைக்கும். பசித்தன்மையை குறைச்சிட்டு அது வந்து அளவுக்கு அதிகமாக உணவு உட்கொள்வதை குறைக்கும். இப்ப இது வந்து நமக்கு நல்லதுதான். என்ன சொல்லணும்னா உடல் எடையை குறைப்பதற்கு இது ரொம்ப நல்ல ஒரு பயன்பாடா இருக்கு. நிறைய நோயாளிகளுக்கு நான் சொல்லியிருக்கேன், அது நல்ல பலனும் தந்திருக்கு. அதனால வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, அதிகமா சாப்பிட வேண்டாம்னு நினைக்கிறவங்க, உண்பதற்கு அரை மணி நேரம் முன்பாடியே அது தண்ணியாக இருக்கலாம், மோராக இருக்கலாம், நாம் வந்து நிறைய குடித்து வயிற்றை நிரப்பிடணும். சரிங்களா? அரை வயிறையாவது நிரப்பிடணும். இதுக்கு பதில் நம்ம ரசம் அந்த மாதிரி அப்படைட் இதை மாதிரி உள்ள பசி தூண்டுற மாதிரியான விஷயங்களை குடிச்சோன்னா பசி அதிகமாகும், நிறைய தான் சாப்பிட வேண்டியது வரும். அதனால மோர் அல்லது தண்ணி தான் குடிப்பது நல்லது. இப்ப இதை பத்தி சித்தர்கள் கூட மிக நல்லா சொல்லி வச்சிருக்காங்க. ஊனுக்கு முன்பு வெந்நீரை உண்டாக்கால் தீபனம் போகும். சாப்பிடுறதுக்கு முன்பு நீங்க வெந்நீர் குடிச்சீங்கன்னா பசி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஒரு சரியான இது இல்லைங்களா? அதே மாதிரி ஊனுக்கு பின்னருந்தில் ஊதியமாம்.
சாப்பிட்றதுக்கு அப்புறமா நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா ஊதியம், அதாவது சம்பளம் கிடைக்கும், உங்களுக்கு சம் அடிஷ்னல் பெனிஃபிட் இருக்குன்னு சொல்றாங்க. ஊனுக்கு பாதியில் உண்டால் பசியும் பாதியாம். சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது பாதி வயிறு சாப்பிட்ட உடனே மிச்சம் தண்ணி குடிச்சு கொஞ்சம் நிறைய குடிச்சிங்கன்னா பசியும் பாதியா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுதான் நான் வந்து நம்ம ஒபிசிட்டி பேஷண்ட்டுக்கு அப்ளை பண்றது. தண்ணி எல்லாம் சேர்ந்துறதுனால இந்த டைஜஸ்டிவ் என்சைம் வந்து உள்ள போ டைல்யூட் ஆகி நம்ம ப செரிக்கும் தன்மை பாதிச்சு விடாதான்னு கேட்பீங்க. அது மாதிரி கண்டிப்பாக பாதிக்காது. நிறைய ஆராய்ச்சிகள் அதுதான் சொல்லுது. ஒரு மூணு மணி நேரம் வயிற்றுல இருந்து வயிறு வந்து கிரை கிரைண்டர் மாதிரி அரைக்கத்தானே போகுது. அதனால தண்ணி கலந்தாலும் கலக்காட்டியும் அந்த அரைப்பு தொழில் நடக்க தான் போகுது. அதனால அதை அரைப்பதற்கு மிகவும் எளிதாகத்தான் ஆகும்னு சொல்றது விஞ்ஞானம் அப்படித்தான் சொல்லுது. அதனால வந்து தண்ணி குடிப்பதனால பசு இது அந்த செரிமான பிரச்சனைகள் இருக்காது. ஆனா என்ன செய்யலாம், தண்ணி சாப்பாட்டுக்கு முன்னாடியோ இடையில குடித்தா தீவனம் போம், அவ்வளவுதான். பசி தீவனம் எவ்வளவு சாப்பிடுற குவான்டிட்டி வந்து நம்ம குறையும். இது வந்தாலும் பசியில் பாதியம். அப்போ ரொம்ப தெளிவு இது. அதே மாதிரி என்ன சொல்றாங்க, ஊனுக்கு பின் அருந்தில் ஊதியமாம். சாப்பிட்டு ஃபுல்லு முடிச்ச அப்புறம் மறுபடியும் நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு. என்னடா கரும்பு தண்ண கூலியா, அது என்னடா ஊதியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகவும் அருமையான பாடல் சொல்லியிருக்கு. உண்ட பின்பு வெந்நீர் ஒரு தரமாக கொண்டாக்கால், அதாவது சாப்பிட்ட பிறகு வெந்நீர், இங்கேயும் வெந்நீர்ன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்றாங்க. வந்து நிறைய குவான்டிட்டி ஒரே தடவையா குடிக்கணும் அப்படின்னு அர்த்தம். கொஞ்சோண்டு ஒரு சிப் அப்படி எல்லாம் கிடையாது. சாப்பிட்ட பிறகு நிறைய வெந்நீர் குடிக்கலாம். அந்த எவ்வளவு குடிக்கணும் அப்படிங்கறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அரை வயிறு திட உணவு, கால் வயிறு நீர் நீர் மிச்சம் கால் வயிறு எம்டி. அந்த கால் வயிறு நீர்த்துவம் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்க தண்ணி குடிக்கணும். அதனால இது நூறு எம்எல் குடிங்க, பத்து எம்எல் குடிங்க, ரெண்டு கிளாஸ் குடிங்க நான் வந்து சொல்லவே மாட்டேன். அதை நீங்க தான் டிசைட் பண்ணணும். இப்படி குடிச்சா என்ன ஆகுதுன்னா சுரம், வாதம், மந்தம், பொறுமல் இது மாதிரி நோய்கள் போகுது. இதுல வந்து மந்தம் அப்படின்னாச்சுன்னா இன்டைஜஷன். அப்ப சாப்பிட்டு அதன் பிறகு தண்ணி குடித்து கால் வேறு தண்ணி குடித்து வயிறை நிரப்புவதால் மந்தம் வந்து போகிறது, வயிறு பொறுமல் போகிறது. அதனால இது வந்து டைஜஷனுக்கு உதவிதான் செய்யுது, உதவிதான் கண்டிப்பா செய்யறது அப்படின்றது சித்தர்களும் சொல்றாங்க, நவீன விஞ்ஞானமும் சொல்லுது. இந்த சந்தேகம் ரொம்ப நாளா இருந்ததுக்கு அதோட அதனால தான் இதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் என்ன சம்பளம் உங்களுக்கு கிடைக்குது, என்ன அடிஷ்னல் பெனிஃபிட் கிடைக்குதுன்பா, ஆயுள் உண்டாம். உங்களுக்கு ஆயுள் நீடிக்குது. ஏன்னா நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டுடைய இந்த சத்துக்கள் உடம்புல சேர்றதுனால உங்களுக்கு ஆயுள் நீட்டிக்கிறது. அது மட்டும் இல்ல, இது தாதுவும் உண்டாம் அப்படிங்கிறது நல்ல ஆண்மை இல்லை நல்ல சக்தி இந்த மாதிரி உள்ள தாதுவும் நமக்கு கிடைக்கிறது. ஸோ அதனால நீங்க உடல் எடை குறையணும், குறைவா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா உணவுக்கு முன்பு முப்பது நிமிடம் முன்பு நிறைய தண்ணி குடிங்க, அப்புறம் அப்புறமா சாப்பிடுங்க. உணவுல வந்து அரை வயிறு உணவு திட உணவு, கால் வயிறு நீர்த்துவம், அது நீரா இருக்கலாம் இல்ல மோரா இருக்கலாம், அப்படி இருக்கும்படியா பார்த்துங்க. தண்ணி குடிக்கணும்னு நிறைய குடிக்கணும் அப்படிங்கிறா இந்த திரவ உணவா சாப்பிடாம திட உணவு தான் சாப்பிட்றீங்கன்னா முதல்ல நெஞ்சை நனைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி குடிக்கிறது தவறில்லை. அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் வெந்நீர் நிறைய குடிங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு குடிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய உணவு உங்கள் உடம்பில் சேருவதற்கு உத்தரவாதம் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.